வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடு நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அப்பன் உன்னை தேடி வந்து ஒரு நன்னதை உனக்கு சொல்லும் பொழுது அது சற்று கசக்கத்தான் செய்யும். எங்கே நடக்கப் போகிறது என்ற மன உளைச்சலையும் உனக்கு உருவாக்கத்தான் செய்யும். ஆனால் நடக்கும் பொழுது அத்தனையும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்வதை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த கந்தன் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் மன உறுதியோடு எடுத்து தருவேன். எந்த இடத்தில் உன் வாழ்க்கை உனக்கு சறுக்களை கொடுக்க நினைக்கிறதோ அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை பெறுகின்ற பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையையும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து மனம் பதற்றமடையாமல் இனி உனக்கான விஷயங்களை என்னவென்று நீ எண்ணிக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கும் அத்தனையையும் நீ சற்று உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கட்டும். சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் யோசித்து எதற்கும் மனம் பதறாதே. இனி உனக்காக நான் சொல்லக்கூடிய பாடங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நிரந்தரமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். கந்தன் எப்பொழுதும் நம்மை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நாம் எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கென்று ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கின்றது. நீ தாமதிக்கும் நிமிடங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை உன்னிடத்தில் இருந்து பறித்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை கூட உனக்கு கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் நேரங்கள், வரக்கூடிய தருணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் விஷயங்கள் என்பதனை நீ மறக்காதே. எதை எதை எதிர்பார்த்து நிற்கிறோமோ அதை அதை இந்த வாழ்க்கையை நம்முடையதாக நாம் மாற்றத்தான் வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுதுகள் எல்லாமும் உனக்கான உண்மையை எடுத்துச் சொல்லும் நேரமாக மாறட்டும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கட்டும். கந்தனின் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளையே, வெள்ளிக்கிழமையில் கந்தனை கண்டதில் உனக்கு மகிழ்ச்சி வரவில்லையா? வெள்ளிக்கிழமையில் உன் அப்பன் முருகன் என்னை பார்த்ததில் உனக்கு மனமகிழ்ச்சி வந்து விடவில்லையா? நிச்சயமாக மனமகிழ்ச்சியை நீ உறுதியாக பெறத்தான் போகிறாய்.
மனதளவில் உன்னை காயப்படுத்திய விஷயங்களும் உறவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி உனக்கான அற்புதங்களை நடத்தத்தான் போகின்றது. இந்த கந்தன் உனக்காக சொல்லித்தரும் எல்லாவற்றிலும் நீ மீண்டு வரத்தான் போகின்றாய். நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நல்ல நேரம் என்பது நிச்சயமாக உருவாகி கொண்டே இருக்கும். கந்தன் சொல்லித்தரும் விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சொல்வது யாராக இருந்தாலும் உனக்கு நடத்துவது உன் அப்பன் முருகன் நானாக இருக்கும் பொழுது நீ எதையுமே நினைத்து இனிமேல் பதற மாட்டாய். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். உன்னோடு ஒவ்வொன்றையும் நான் உனக்கு உணர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கும் காலம் இனி உனக்காகவே எல்லாமும் அற்புதங்களாகவே நடக்கும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இனி எதையுமே தொலைக்காமல் உனக்கான தருணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல அதிர்ஷ்டத்தை தேடிக்கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து நாம் வருந்தி கொண்டிருக்கிறோம். தேவையில்லாமல் எதை எதையோ யோசித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எல்லாமும் தேவையாகத்தான் நடக்கிறது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தாயானால் சுற்றி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமும் எதனால் என்பதும் இனி இதையெல்லாம் எப்படி உன் வாழ்க்கையில் நீ மாற்றப் போகிறாய் என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதையும் தாண்டி நமக்கு ஒரு சந்தோஷம் வரப்போகிறது. எதையும் கடந்து நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகிறது என்றால் அது நம்முடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் மட்டுமே நடக்கும். கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இனி என்னாலும் எதையுமே உனக்கென உருவாக்கி கொடுக்கும் பொழுது இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ மன நிம்மதியோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் இதனை நீ பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. யார் சொல்கின்ற சொல்லும் உன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் எந்த துன்பங்களையும் கொடுத்து விடக்கூடாது. யார் சொல்கின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் உன் கைகளில் இருந்து பறித்து விடக்கூடாது. இவை எல்லாமும் உனக்கான நேரங்கள், இவை எல்லாமும் உனக்கான நிமிடங்கள். இவை அத்தனையும் நீ விரும்பியது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல நீ உன் வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
ஏகப்பட்ட சோதனைகள், ஏகப்பட்ட துன்பங்கள் என்று கலங்கி நின்று கொண்டிருப்பதை எல்லாம் தவிர்த்து உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டுமல்லவா? துன்பங்களை எல்லாம் கடந்து நாம் நிற்கக்கூடிய காலம் இனி உனக்கான அதிர்ஷ்டங்களை நீ பெறக்கூடிய நேரம். உன் முன்னால் நின்று நான் எல்லா விஷயங்களையும் உனக்கென்று சொல்லிக் கொடுக்கும் நேரத்தில் கந்தன் இதையும் உனக்கு சொல்லாமல் போய்விடுவேனா என்ன? ஒவ்வொன்றையும் நான் உன் வசமாக்கி தருவேன். எல்லா நேரங்களிலும் இந்த கந்தன் உனக்கு விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லி உன்னை நம்பிக்கையோடு நான் வாழ வைப்பேன் என்பதனை மறக்காதே. அப்பன் முருகனின் ஆணைப்படி உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் நான் சொல்கின்ற என் சொல்படி உனக்கு அத்தனை விஷயங்களும் மன உறுதியோடு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களும் எத்தனையோ தருணங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விலக்கியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நீ மன உறுதியோடு நிச்சயமாக வாழ்ந்துவிடத்தான் போகின்றாய். கஷ்டத்தை கடந்து சந்தோஷத்தை உணர்ந்து எப்பொழுதும் நீ உனக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த கந்தன் உன்னை நோக்கி வருகின்ற பொழுதில் எல்லாம் உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் என்ன சொல்லி இருந்தாலும், யார் எதை நடத்தி இருந்தாலும் நான் உனக்கு நடத்தும் விஷயங்கள் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த காலம் உனக்கு இந்த கந்தனின் காலம் என்று உனக்கு இன்னமும் புரியவில்லையா? இப்பொழுது நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த கந்தன் உன்னோடு வருவதற்கானது. உன் அப்பன் நான் உன்னோடு பயணிப்பதற்கானது. உன்னை தேடி தேடி நான் பெறக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாதபடிக்கு உனக்கானவற்றையெல்லாம் சரியாக உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கானது. மனம் கலங்க வேண்டாம், மனம் பதற வேண்டாம். தெளிவில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து குழப்பமடைய வேண்டாம். நம்பிக்கையோடு எதையும் செய். வெள்ளிக்கிழமையில் கந்தன் கண்ணில் பட்ட உனக்கு அடுத்தடுத்த நேரங்களில் மிகப்பெரிய விஷயங்கள் நடப்பதையும் நீ கண்டு கொள்வாய். தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நடப்பதையும் நீ கண்டு கொள்வாய். சொல்வது இந்த அப்பன் முருகன் நான் என்பதனை மறக்காதே. நீ எங்கே வந்தாய் கந்தா? யாரோ ஒருவர் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று நீ கேட்கலாம்.
எனக்கு யார் மூலமாக உனக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் மூலமாக உனக்கு அந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். அதனால் இதற்காகவெல்லாம் நீ கலங்க வேண்டாம். இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையின் மென்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான விஷயங்கள் உனக்கு நிரந்தரமாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் இருக்கும் நேரம் உனக்கு வெற்றியின் உச்சம் என்னவென்று காண வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் வந்துவிட்டேன் உன்னை தேடி. இனி எப்பொழுதும் உன்னோடுதான் நான் பயணிக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.